ஸ்ரீ கோளறுவள்ளி அம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துலக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தலத்தேர்ந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். இது திருஞான சம்பந்த நாயனாருடைய திருவாக்கு. இதில் கார்த்திகை திருக்கார்த்திகையுடைய விசேஷத்தை இங்கே அருளி செய்கிறார். திருக்கார்த்திகை அன்று பிரம்ம விஷ்ணுக்கள் அறிய முடியாதபடி சாமி அந்த சோதி பிரம்பாக இருக்கிறத சொக்கப்பனையாலேயோ ஜோதியாலேயோ சாமியை பூஜை பண்ணுறது. அதை சொல்கிறார். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில், வளையல்கள் அணிந்த ஸ்திரீகள் வாழக்கூடிய தெருக்கள் நிறைந்த பெரிய நகரமான மயிலாப்பூர் மயிலை, அந்த மயிலைங்கிற ஊரில் துலக்கில் தளர்வில்லாத கபாலீச்சரத்தான், கபாலீச்சரங்கிற கோயிலில் தொல் கார்த்திகை நாள், தொன்மை வாய்ந்த கார்த்திகைங்கிறார் ஞான சம்பந்தரே. இந்த கார்த்திகை உற்சவம் பல்லாயிரம் வருஷமாக நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத அருளி செய்கிறார். தொல் கார்த்திகை நாள் தலத்தேர்ந்து இளமுலையார் தையலார், வாசன திரவியங்கள் அணிந்த முலைகளை உடைய ஸ்திரீகள் கொண்டாடக்கூடிய விளக்கீடு, நிறையா விளக்குகளால் கோவிலையும் அதுபோல் சொக்கப்பனை முதலாய தீபங்களில் சாமியையே ஆவாகனம் பண்ணி அன்றைக்கு காலங்காலமாக பூஜை செய்து வருவது கோவில்களில் நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட நீ உற்சவத்தை, கார்த்திகை உற்சவத்தை பூம்பாவையே நீ காணாது போவது முறையோ? அதனால் நீ வந்து இந்த கார்த்திகை உற்சவத்தை வந்து காண்பாயாகங்கிறார்.